இன்னைக்கு நம்ம சாப்பிட போறோம் பாருங்க.
ரொம்ப நாங்க ஃப்ரெண்ட்ஸ்
பசிக்குது, சாப்பிடுறோம், ரசிக்கிறோம், ருசிக்கிறோம்.
என்ன செய்யறோம்?
பசிக்குது, சாப்பிடுறோம், ருசிக்கிறோம், ரசிக்கிறோம்.
ரசிக்கிறோம், ருசிக்கிறோம்.
ஒண்ணுதான் அம்மா, நம்மளாம் அப்படியே.
மாத்திங்களா?
ஆமா, அதான் கணக்கு.
தண்ணி வர மாதிரி
இந்த பாருங்க, அழகா
இங்க பாருங்க, நல்லா தண்ணி விழுது. இது வந்து மேட்டுப்பட்டி அணை, மதுரையில வந்து அலங்காநல்லூர் கிட்ட இருக்குது. இது வந்து சூப்பரா இருக்கு இந்த இடம் பாத்தீங்கன்னா. நம்ம குழந்தைங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து குளிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு.
லொகேஷன் பாருங்க, லொகேஷன் கிளைமேட்டு
இந்த லொகேஷனை பாருங்க, செம்மையா இருக்கு. அப்படியே பச்சை பசுமையா இருக்கு.
நாங்க ரசிச்ச மாதிரி வர்றவங்களும் ரசிக்கிறதுக்கு வரவே
கீழே பாருங்க, கீழே
கண்டிப்பா நீங்களும் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். பிள்ளை இங்க பாத்தீங்களா, தண்ணிக்குள்ள உட்காந்து சாப்பிடுற மாதிரி இருக்காங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரசிக்கிறோம், ருசிக்கிறோம், சாப்பிடுறோம்.
கறி எடுத்து கடிச்ச மாதிரி ஃபுல்லா விடுறான்
ஆமா, அப்படியே ஒரு எலும்பு தூக்கி வைங்க அம்மா. அதான் ஒரு எலும்பு வைங்க,
இங்க பாருங்க, சாப்பாடெல்லாம் கொண்டு வந்தாச்சு. சாப்பாடு, சிக்கன் கிரேவி, ரசம்,
சமையல்காரன்.
அதான் தரமான எலும்பா வைங்க, தரமான எலும்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கறி அப்படியே பூவா இருக்கு, எப்படி அது பூவா இருக்கு
வீடியோ. இப்ப எங்களுக்கு
ஏய் சாப்பாடு ஆக்குனாரு யாரு? அதை சொல்றா மெயினா.
ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம வீட்டுல சமையல் பண்ணவங்க அந்த அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க,
அதை எப்படி சொல்லுங்க, முட்டைக்காய்
எங்க மம்மி தான்,
அடாடாடா, thank you so much.
எங்க mummy friends.
தம்பிக்கு ஒரு thanks சொல்லுங்க எல்லாரும்.
Thanks சொல்லுங்க அத்தைக்கு.
Mummy thank you, thank you, thank you. Hi friends, இந்த மாதிரி
சரி, இப்ப தண்ணிக்குள்ள உட்காந்து சாப்பிடுறீங்க, உங்களோட ஃபீலிங்ஸ சொல்லுங்க.
நல்லா சில்லு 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 நல்லா குளு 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 குளுன்னு.
இறங்குங்க கீழே.
சத்யா ஏசி அப்புறம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இங்கேயே இருக்கு, நம்மகிட்டயே வாங்க.
எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா சத்யா ஏசி அப்புறம் இருக்கு, வாங்க.
சத்யா ஏசியா?
நல்லா கறி குழம்போட அப்படியே நல்லா குளு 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 நல்லா சாப்பிடலாம் வாங்க.
எத்தனை பேர் இருக்காங்க? லைவ்ல ஒரு ஆள் இருக்காங்க. லைவ்ல இருக்கவங்க ஒரு ஹாய் சொல்லுங்க, உங்களோட நேமோட சொல்லலாம். ஓ, 3 பேர் வந்துட்டீங்க லைவ்ல, சூப்பர். இது வந்து அலங்காநல்லூர் கிட்ட வந்து மேட்டுப்பட்டி அணை. சூப்பரா இருக்கு. தண்ணியிலே உட்காந்து சாப்பிடுற மாதிரி ஒரு இடம். நாங்க தேடி தேடி இங்கிட்டு சுத்தி இங்கிட்டு கூடி வந்துட்டோம்.
கார்ல ரெண்டு ஆடியன்ஸ் இருக்காங்க, அவங்களால வர முடியாது.
இது பாருங்க. ஆமா,
அதனால கார்ல டவேரால உட்காந்துருக்காங்க. இங்க இருந்து பாருங்க,
இங்க இருந்து பாருங்க. இந்த அந்த காருக்குள்ள உட்காந்துருக்காங்க அம்மாவும் அண்ணியும்.
கார் டவேரா அவங்களால இறங்க முடியாது.
அவங்க இங்கிட்டு மேல ஏறி வர முடியாதுன்றக்காக உட்கார வச்சுட்டு அவங்களெல்லாம் நல்லா தொட்டிக்குள்ள உட்கார வச்சு குளிக்க வச்சுட்டோம்.
அவங்க தொட்டில குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வச்சுட்டு இப்ப கார்ல உட்காந்து அவங்க சாப்பிட்டுதான் நாங்க தண்ணிக்குள்ளேயே உட்காந்து சாப்பிடுறோம். ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம தண்ணிக்குள்ள உட்காந்தோம்னா கேமரா தண்ணிக்குள்ள போயிரும். ஸோ இங்கிட்ட உட்காந்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ புதுசா பாக்குறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா, கமெண்ட் மெட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஆமா, நீங்க அந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா அதெல்லாம் ஷேர் பண்ணுங்க நம்மளுக்கு.
எந்தெந்த இடத்துக்கு போனீங்கன்னு?
ஆமா, எந்தெந்த இடத்துக்கு போனீங்கன்னு.
பானு ஹாய் சொல்லியிருக்காங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க.
Hi friends, hi friends.
உனக்கு அவங்க friends.
Thank you, thank you friends. New friends, new friends.
இவன் யாருன்னா அண்ணன் பையன், New ஃப்ரெண்டா உனக்கு?
New friends.
சாப்பாடு
இங்க வாரு, இங்க வாரு, அடுத்த ஆள வாரு. தூக்காளி மூடியோட வச்சு அடிக்கிற தண்ணி விழுகிற இடத்துல.
சமையல் பொண்ணு
சமையல் சாப்பாடு எப்படி இருக்கு?
சமையல் அருமையா இருக்கு. இந்த மாதிரி சாப்பாடு, இந்த மாதிரி கிளைமேட்டு, இந்த மாதிரி என்ஜாய் நான் வாழ்க்கையில எங்கேயுமே பார்க்கல.
அருமையா இருக்கு.
என் ஒய்ஃபுக்கு தான் thanks சொல்லணும். அப்படி ஒரு சமையல். ஆமா.
இது வந்து அண்ணன், இது வந்து அண்ணன் பையன்.
வச்சு சாப்பாடு சாப்பிட்டு உங்களை எல்லாத்தையும் 3 பேர்
யார? ஒண்ணா உட்காருங்க, அப்படியே வாங்க, இப்படி வாங்க.
பாருங்க அந்த பச்சை புல்வெளியை பாருங்க, இயற்கையை பாருங்க, பாருங்க இயற்கையை, அந்த பச்சை புல்வெளி அப்படியே பாருங்க.
இங்க வேற
லொகேஷன், ஏரியா லொகேஷனை பாருங்க. ஏரியா லொகேஷன், பச்சை புல்வெளி, செடி கொடி.
ஃப்ரெண்ட்ஸ் நல்ல கறி குழம்பு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சா இன்னும் நிறைய உங்களுக்கு அனுப்புங்க.
சூப்பரா இருக்கு. ஏ சூப்பர்டா தம்பின்னு சொல்லியிருக்காங்க உனக்கு.
Thank you thank you thank you thank you
மழை தூர்ற மாதிரி இருக்கே. மழை வந்துச்சுன்னா செம்மையா இருக்கும். மழை தூறல் விழுது.
மழை வந்துருச்சு கிளம்பி வேகமா சாப்பிட்டு போங்க
ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதை விட இன்னும் நல்லா என்ஜாய் பண்ண போறோம். போன் வேற கையில இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், போன் நிறைய போதும்.
இன்னும் மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு பாருங்க. ஏ பிராமின்ஸா வாங்க வாங்க.
இந்த வந்து போகுது.
ஏய் இந்த பிள்ளை உள்ள விட்டா மனசியா. ஏய் போல மேல ஏறு.
கை கை
ஆமா ஆமா.
வாங்க.
ஏன் தண்ணி குடிச்சிட்டு போறீங்க?
வந்து புண்ணு
அடடா என்ன ஒரு பாசம். இங்க பாருங்க அடுத்த ஒரு பாசத்தை.
எல்லாரும் ஊட்டி விடுங்க. வேண்டாம் வேணாம்.
இந்த ஒரு ரூபாய் ஏன் வாசல் போடணும் நீ?
வாங்கப்பா வாங்கப்பா. ஐயா வேற போன் போடுறாரு, வேமா வாங்கன்னு.
இந்த கறி இந்தா டேய்
ஃபாலோ மீ.
சோறு வாங்கி
பாருங்க செம்மையா இருக்கு,
இல்ல அத்தை வாங்கி.
சூப்பரா இருக்கா? சரி லைவை முடிச்சுக்கலாமா? லேட் ஆகுது, மழை வருது, நனைஞ்சிட்டோம்னா போச்சு. இன்னும் சாப்பிட வேற இல்லை, பசிக்குது ரொம்ப. சரி நான் போய் சாப்பிட்றேன். ஒரே ஒரு வாய் வச்சேன், ரொம்ப டேஸ்டா இருக்கு. இங்க பாருங்க, அடுத்து சாப்பிட முடியல வீடியோ எடுத்துட்டு. ஓகே எல்லாரும் பாய் சொல்றீங்களா?
கறி குழம்பு வாசம், அது
ஃபாலோ மீ.
எல்லாரும் சொல்லுங்க.
மண்ண மண்ண வீசம், மல்லிப்பூ வாசம், tamil பொண்ணு நாளே ரோசம்.
அங்க போய் நில்லுங்க, பாய் சொல்லுங்க எல்லாம் போங்க.
அப்பா
அண்ணனா குட்டி பாருங்க, குளிச்சுட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டாங்க. ஹாய், இவங்க தான் குட்டி மாண்டு அண்ணனா.
எலும்பு.
இவன் ஒருத்தவன். சரி இங்க பாருங்க, போங்க பாய் சொல்லுங்க.
கீழே விழுந்துடாத.
அசி அசி அத்தோட போங்க.
ஏய் அங்கிட்டு கூட இறங்கு.
அச்சா
அங்கிட்டு பள்ளமா இருக்கு, தண்ணி
பாய் சொல்லுமா, லைன்
உள்ள போகுதுடா.
பாய் சொல்லுமா, அதுக்குள்ள இறங்கி
அண்ணா.
அங்க போ, அண்ணனா பாரு, அங்க போ அண்ணனா.
ஹாய், சிலு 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 குளு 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 குளு. நல்லா சாப்பாடு, நல்லா தூள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பாய்.
சிலு சிலுன்னு காத்து, சல சலன்னு மழை, மழை
லீவ்ல நீங்க எங்கெல்லாம் போனீங்க அப்படின்றது.
ஏ மழை வந்துருச்சு, அப்படியே உள்ள விடுங்களா நனையுது.
சாரல்.
ஆ
ஏ மழை பிடிச்சிருச்சு, மழை பிடிச்சிருச்சு. லைவ் அங்கிட்டு பாரு.
அண்ணனா போ.
அண்ணா, ஏன் அண்ணா தூக்கி விடுங்க. நான் நம்பவா, நாம தூக்கி விடுறேன்.
ஆ போ.
இந்த சோறு அத்தார தூக்கி விடுங்க, அண்ணா தூக்கி விடுங்க.